தலை சிறந்த படைத்தளபதி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டி இருந்துச்சு. போர்க்களத்துல தனது வெற்றியை அந்த இடத்துல உறுதி செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் அவருக்கு இருந்துச்சு. அதனால தனது படையில் இருந்த வீரர்களை விட பன்மடங்கு அதிக எண்ணிக்கையிலான வீரர்களை கொண்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எதிரிக்கு எதிராக அவர் தன்னுடைய படையை அனுப்பியிருந்தாரு. அவர் தனது வீரர்களை கப்பல்களில் ஏற்றி எதிரியின் நாட்டிற்கு சென்று தனது வீரர்களையும் போர்க்கருவிகளையும் அங்கு இறக்கி வச்சாரு. பிறகு அவர்கள் பயணம் செய்த அனைத்து கப்பல்களையும் எரித்து சாம்பலாக்குமாறு அவர் தன்னுடைய படை வீரர்களுக்கு உத்தரவிட்டாரு. முதல் போருக்கு முன்னாடி அவர் தன்னுடைய வீரர்களை பார்த்து, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி படகுகள் எரிந்து சாம்பலாவதை நீங்க பாக்குறீங்க, நாம் வெற்றி பெற்றால் மட்டுமே இங்கிருந்து நம்மளால உயிரோட போக முடியும், இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை, அதனால நமக்கு வேற வழியே இல்லை, நம்ம ஜெயிச்சுதான் ஆகணும், வெற்றியா இல்ல வீர மரணமா என்னன்னு நீங்க முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு தன்னுடைய படை வீரர்களுக்கு சொல்லிட்டாரு. இறுதியில பாத்தீங்கன்னா அவங்க வெற்றி வாகை சூடினாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னதுங்க, எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி பெறுகின்ற ஒவ்வொரு நபரும் தன்னுடைய கப்பல்களை எரித்து விட்டு, அதாவது நம்மளுக்கு இன்னொரு பாதை இருக்கு, மாற்று வழி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த விஷயத்தை எரித்து விட்டு பின்வாங்கி செல்வதற்கான அனைத்து வழிகளையும் மூடிவிட வேண்டும். வெற்றி பெறுவதற்கு தேவையான கொழுந்து விட்டெரியும் ஆசையை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி அது மட்டும்தாங்க. அதாவது பேக் அடிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அதை எல்லாத்தையும் எரிச்சிடணும், அவ்வளவுதான். நம்ம முன்னோக்கி நம்மளுடைய வெற்றியை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் எது எது அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அந்த பாதையில நம்ம சரியா பயணிச்சோம் அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பா சாத்தியம்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு தாங்க வாழ்க்கையில நம்மளுக்கு எதெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் நம்மளால சாதிச்சுக்க முடியுங்க. அதாவது நேர்மறையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்மளால சாதிச்சுக்க முடியும். ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், உண்மைக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கு, பொய் நீடிக்காது. அந்த பொய்யை புடிச்சுக்கிட்டு நம்மளால ரொம்ப தூரம் பயணிக்க முடியாது, உண்மையை புடிச்சுக்கிட்டு நம்மளால காலம் பூரா பயணிக்க முடியும். அது மட்டும் நினைச்சுக்கோங்க. அப்ப நம்மளுடைய பாதை நேர்மையான வழியில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் சாத்தியம்தாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பணத்தை இந்த மாதிரி எப்படி ஈர்க்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.